அது அதெல்லாம் உடல் இயக்கத்தை ஒட்டி எப்பொழுதும் அதை ஒட்டி மனதை இழுத்துக்கும், ஜீவகாந்த சக்தியை இழுத்துக்கும், மனதை இழுத்துக்கும். அப்ப மனம் உடல் வழியே இயங்க ஆரம்பி இயங்க ஆரம்பிக்குது. நாம ஏதோ எழுதணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, சின்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பசி பரவாயில்ல, இன்னும் அரை மணி நேரம் பொறுத்து சாப்பிடலாம் சொல்லி நீங்க திட்டம் போட்டுட்டு நீங்க எண்ணிட்டே இருக்கீங்க, எழுதிட்டு. ஆனா அந்த பசி வந்து அதை அடுத்து அந்த உணர்வுல இருந்து உணவு சாப்பிட்ட பழக்கம் இங்க இந்த பள்ளத்திலேயே கொண்டு போய் விடும் மனுஷன், இழுத்துக்கும், உணவு மேலேயே போகும், எழுந்திருக்கணும், இப்போ முடிக்கணும் அதை. அந்த மாதிரி பாருங்க, மனம் எதை நினைக்குதோ அதை செய்யணும்னு சொன்னா உடலும் ஒத்துழைக்கணும். மனமும் உடல் செல்களும் ஒத்துழைக்கிறதே இல்லை சாதாரணமாக. காரணம், நாம் அந்த மாதிரி பழகி இந்த பழக்கத்துல இருந்து மனதுக்கு தகுந்தவாறு உடல் உள்ள செல்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும் என்றா அதுக்கு ஒரு பயிற்சி வேணும்ல. இப்ப புலன்கள் மூலமாக ஒரு காட்சி இருக்கிற போது உடல்கள் உடல்ல உள்ள செல்கள் எல்லாம் அதுக்கு ஒத்துழைக்கும், சரி. ஆனா நீங்க திட்டமிட்டு சூக்கம் பயணம் போகணும்னு நினைக்கிறீங்க.